சிவபெருமானுக்கு எத்தனையோ பெயர்களில் லிங்கமூர்த்தம் இருக்குது. கைலாசநாதர், விஸ்வநாதர், சுந்தரேஸ்வரர், அகத்தீஸ்வரர், வியாக்கிரபுரீஸ்வரர்னு பல பெயர்களில் பெயர் இருந்தாலும் பக்தர்கள் அழைப்பது சிவபெருமான் தான். அந்த சிவன் அப்படிங்கிற பெயர்லையே ஒரு லிங்கமூர்த்தத்தை கொண்ட கோயிலை தான் இன்னைக்கு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட தரிசனத்தில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். Thedikandukonden பகுதிக்காக ganesh. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் செல்வாம்பிகை உடனுறை சிவலோகநாதர் திருக்கோயில், திருமுண்டிச்சரம் என்கின்ற கிராமம். இந்த கோயிலில் இருக்கிற சிவபெருமானுக்கு சிவலோகநாதர்னு பேர். மலட்டாரோட ஆற்றங்கரை ஓரத்தில் இருப்பதால் ஆற்றுத்தளி மகாதேவர் என்ற பெயரும் இவருக்கு கல்வெட்டுகளில் உண்டு. அம்பாளுக்கு கானார்குழலி, செல்வாம்பிகை மற்றும் சௌந்தரிய நாயகின்னு பேர். இந்த கோயில் எப்போ உருவானது, எந்த காலத்தில் உருவானதுன்னு பார்க்கலாம். கலியுகத்துக்கும் முன்பான துவாபர யுகத்தில் சொக்கலிங்கன் என்ற மன்னன் இந்த பகுதி வழியாக தனது பரிவாரங்களோட போகும்பொழுது இங்கே இருந்த குளத்தில் வசீகரிக்கிற தோற்றத்தில் மிகப்பெரிய தாமரை ஒன்று இருப்பதை பார்த்து அதை பறிக்க நினச்சான். தனது பரிவார ஆட்களை ஒருவரை இறக்கி தாமரை மலரை பறிக்க முயற்சி செய்ய அவனுடைய கைக்கு அகப்படாமல் அது அங்கும் இங்கும் போக்கு காட்டியது. இன்னும் சிலரை குளத்தில் இறக்கி மலரை பிடிக்க முற்பட்டான் மன்னன். அப்பொழுதும் அது யார் கைக்கும் அகப்படாமல் நழுவி சென்றது தாமரை. பொறுமை இழந்த மன்னன் அம்பை எடுத்து மலர் மீது எய்தான். அம்பு தாமரையில் பட்டு குளம் முழுவதும் ரத்தம் பீறிட்டது. ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கண்ட மன்னன் அங்கேயே மயங்கி விழுந்தான். மூர்ச்சை தெளிந்து தாமரையை எடுத்து பார்த்த மன்னனுக்கு அதிர்ச்சி. கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது. தன் மூலமாக அந்த லிங்கமூர்த்தத்திற்கு ஒரு கோயில் எழுப்புவதே இறைவனோட திருவிளையாடல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட மன்னன் அந்த லிங்கமூர்த்தத்தை எடுத்து கோயிலையும் கட்டினான். அந்த லிங்கமூர்த்தம் தான் யுகங்களையும் கடந்து இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. மன்னன் அம்பு எய்தினான் இல்லையா, தற்போதும் லிங்கபானத்தின் மீது அம்பின் தழும்பு இருப்பதை பார்க்கலாம். இதன் காரணமாகவே இவருக்கு மௌலீஸ்வரர் அப்படிங்கிற பெயரும் உண்டு. அதனால் மௌலி கிராமம் அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த ஊர் பிற்காலங்களில் மௌலி என்பதை விடுத்து கிராமம் அப்படின்னு அழைக்கப்படுது. தற்போதும் அதே பெயரில் தான் இருக்குது.
தாமரை மலருக்கு முண்டகம் என்ற பெயரும் உண்டு. தடாகத்தில் தாமரை இருந்ததால் திருமுண்டிச்சரம் என்ற பெயரும் இந்த ஊருக்கு உண்டு. தேவார பாடல்கள்லையும் திருமுண்டீஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அனைத்து சிவாலய கருவறைகள்லையும் 2 துவாரபாலகர்கள் வாயிலில் நிற்பதை பார்க்கலாம். அதில் ஒருவர் பெயர் முண்டி, மற்றொருவர் பெயர் தண்டி. அதில் உள்ள முண்டி வழிபட்டதால் முண்டிச்சரம் என்ற பெயர் வந்ததாகவும் ஒரு தகவல் உண்டு. மற்றொருவரான தண்டி வழிபட்ட ஸ்தலம் எது? அதுதான் சென்னையில் இருக்கிற வேளச்சேரியில் இருக்கிற திரு தண்டீஸ்வரர் சிவாலயம். இந்த முண்டீஸ்வரம் கோயிலை பல்லவர்களும் சோழர்களும் விஜயநகர மன்னர்களும் திருப்பணி செய்ததற்கான ஆதார கல்வெட்டுகள் நிறையவே இருக்குது. பராந்தக சோழன், கண்ணாரத்தேவன், இரண்டாம் ஆதித்யன், ராஜேந்திரன், இரண்டாம் ராஜேந்திரன், ராஜேந்திர தேவன், குலோத்துங்க சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன், சுந்தரபாண்டியன் என்று அத்தனை மன்னர்களின் கல்வெட்டுகளும் இந்த கோயிலில் இருக்குது. பாண்டிய மன்னனுக்கு திருநீற்றுப்பை இறைவனே தந்ததாக குறிப்புகளும் இருக்குது. 5 நிலை ராஜகோபுரத்தோட கிழக்கு நோக்கி மிகப்பெரிய ஆலயமாக இது இருக்குது. சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்து நல்ல புது பொலிவோடு இருக்குது. இந்த கோயிலில் விநாயகரும் முருகரும் இடம் மாறி இருப்பது, கல்லால மரம் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி காணப்படுவது, இங்குள்ள முருகப்பெருமான் நாராச முத்திரை அப்படிங்கிற முத்திரையோட தனித்துவமாக இருப்பது இந்த ஸ்தலத்தில் உள்ள தனித்துவமான சிறப்புகள். இந்த முருகப்பெருமானை வள்ளலாரும் பாடியிருக்காரு. விழுப்புரத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை செல்லும் சாலையில் அரசூர் கூட்டுரோட்டிலேருந்து மேற்கு பகுதியில் 2வது கிலோமீட்டரில் இந்த திருமுண்டீச்சரம் கோயில் இருக்குது. இந்த கோயில் சாலை ஓரத்திலேயே இருக்குது. தற்போது இந்த ஊர் கிராமம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த சாலை திருவெண்ணைநல்லூர் போகும் பாதை. யுகங்களையும் கடந்து மலட்டாற்றங்கரையில் இருக்கிற இந்த அற்புதமான திருக்கோயிலை பற்றி நான் சொன்னது வெறும் 10% சிறப்புகள் மட்டும்தான். நேரில் சென்று தரிசனம் செய்து இங்குள்ள சிவலோகநாதரை வழிபட்டு அவருடைய அருள் பெற்று வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.